ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணியை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம பொம்மை வந்து சிவனோட குளத்துல இருக்காங்கன்னு. இதை வந்து மறைஞ்சு நின்று பார்த்து சாவித்திரி கேங்கோ, இங்கே பாருங்கக்கா, அதான் நமக்கு அந்த பொம்மை இருக்கிற இடம் தெரிஞ்சிட்டுல, இதை உடனே போய் ஜார்ஜினியா கிட்ட சொல்லலாம் அப்படின்னதும், இல்லை தம்பி அவசரப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் நாம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நாம ராணியை பின்தொடர்ந்து போய் பார்ப்போம் அப்படின்னுட்டு ராணி வந்து கோவிலுக்கு போறாங்க. ராணியை ஃபாலோ பண்ணிட்டு இவங்க மூணு பேருமே கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ராணி வந்து சிவன் கோயில் குளம் முன்னாடி வந்து, ராணியக்கா நான் வந்துட்டேக்கா, நான் ராணி வந்திருக்கேன், வாக்கா, நீ எங்கக்கா இருக்கா அப்படின்னு கூப்பிட்டதும் பொம்மி வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காங்க மீன் வடிவில். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராணி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. அக்கா நம்மளை சூழ்ந்து நிறைய பிரச்சனைகள் வாட்டி எடுத்துட்டு இருக்குக்கா, நீ வந்தா தான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும், வாக்கா எங்கக்கா நீ இருக்கா அப்படின்னு சொல்லி ராணி ஒரு பக்கம் ரொம்ப உருக்கமா அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம சாவித்திரிக்கேங்க, இவளுக்கு என்ன பைத்தியம் கிட்டே பிடிச்சிருக்கா என்ன, இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னதும், இங்க பாருங்கம்மா, அவ ஒரு விஷயத்த பண்றான்னா குளத்துல அந்த பொம்மை இருக்காங்கிற விஷயத்த உறுதி பண்ணிட்டு தானே இப்படி வேண்டிட்டு இருக்கா அப்படின்னதும், ஆமாண்டா அப்படின்னா சரிதான், இது நாம ஜார்ஜினியா கிட்ட சொல்லலாம் அப்படின்னுட்டு இவங்க மூணு பேரும் கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ராணி வந்து, வரமாட்டேயக்கா, நீ எப்படி வருவ, நீ கண்டிப்பா வருவக்கா, உன்னை வர வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராணி என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நேரா வீட்டுக்கு வந்து கடவுள் முன்னாடி வேண்டிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகளை கொடுக்குற, வளைச்சு வளைச்சு எல்லாமே எனக்கு பிரச்சனையில வந்து அமையுது, எப்படியாச்சும் பொம்மையக்கா வெளியில வந்து வந்துடணும், நீ தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு அழுது வேண்டிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அவங்க வீட்டு முன்னாடி ஒரு சாமியார் போயிட்டு இருக்காரு. திடீர்னு அவர் கையில இருந்த லிங்கமும் அவரோட பேக்கும் வந்து கீழே விழுந்துருது. உடனே உட்காந்து அந்த லிங்கத்தை எடுக்கலான்னு முயற்சி பண்றாரு. ஆனா அது எடுபடவே மாட்டேங்குது. இதை வந்து ராணி கவனிச்சிடுறாங்க. என்ன இது, ஒரு வயசானவர் நிக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ராணி நேரா ரோட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் அடிக்கடி சிவன் தாண்டவம் ஆடிட்டு இருக்காங்க. அந்த சீனையும் காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே ராணி வந்து அந்த ஐயாவுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அப்போ ராணி சிவலிங்கத்தை தொட்டதும் ஈஸியா ராணி கைக்கு லிங்கம் வந்துடுது. அம்மா வாமா, உன் கைக்கு அந்த லிங்கம் எடுபட்டுருச்சு, நான் எடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றேன், அந்த ஈசன் உன் கைக்கு இவ்வளோ இலகுவா கிடைச்சிருக்கானா, அப்போ உனக்கு அவன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறாமா, அதனால இந்த லிங்கத்தை நீயே வச்சுக்கோ அப்படின்னது ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு ராணி வந்து சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருமா, எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு பக்கத்துல இருக்கிற இருக்கிறவங்களையும் நான் பத்தி உணர்வை ஒன்று சூழ்ந்து ஏதோ ஒரு தப்பான விஷயம் நடந்துட்டு இருக்கு, என்ன பிரச்சனைமா சொல்லு அப்படின்னதும் ராணி ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. இது கேட்ட அந்த சாமியார் செம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருமா, உன் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நான் முடிவு வைக்கிறேன், இந்த பேக்ல இருக்கிற ஓலைச்சுவடியை எடு அப்படின்னதும், சாமி இதுல நிறைய இருக்கே, நான் எந்த சுவடி எடுக்கிறது அப்படின்னதும், இங்க பாருமா ஒரு விஷயம் சொல்லுவா, இந்த சிவன் உன் கூடவே துணை இருக்க போறான், அதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. ஒருத்தன் நாயை கூட்டிட்டு காட்டுக்கு வேட்டையாட போனா, ஆனா அவனுக்கு வேட்டையாட முடியல. உடனே களைப்புல ஒரு மரத்து மேல ஏறி நின்று ஏறிட்டே இருந்தான். அவனுக்கு களைப்பா இருந்துச்சு. அப்போ கீழே ஏதாச்சும் வரும், அதை வேட்டையாடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு ஒவ்வொரு இலையா வந்து கீழே பிச்சு போட்டுட்டே இருந்தான். ஆனா அவன் இருந்த மரம் வந்து வில்வ மரம். அவன் இருந்த மரத்துக்கு கீழே வந்து லிங்கம் இருந்திருக்கு. அவன் தெரியாதனமா அவன் பிச்சை இலைகளை ஒவ்வொன்றா வந்து அந்த லிங்கத்துக்கு மேலேயே போட்டுட்டே இருந்தா. பார்த்தா கடைசியில லி வில்வ மரத்துல வந்து ஒரு இலை கூட இல்லை, எல்லாத்தையும் பிச்சு அந்த ஈசனுக்கே போட்டுட்டான். கடைசியா அவனோட உயிரை பறிக்க சில பேர் வந்தாங்க. அப்படின்னு பார்த்து நிறைய தேவர்கள் வந்து அவனை காப்பாத்திட்டாங்கம்மா. அப்போ இதுல என்ன விளங்குது, தெரியாதனம் தனமா ஈசனுக்கு இவ்வளவு பூஜை பண்ண இவனுக்கே இவ்வளவு பெரிய உதவிகளும் வரமும் கிடைச்சிருக்குன்னா நீ உருக்கமா அந்த ஈசனை வணங்கிட்டு இந்த ஒவ்வொரு ஓலைச்சுவடியும் எடுத்து மேல தூக்கி போடுமா. அதுல எந்த சுவடி மேல போய் மறுபடியும் கைக்கு வருதோ அதுலதான் நீ கேட்கிற கேள்விக்கான பிரச்சனைகளுக்கான விடை இருக்கு அப்படின்னதும் ராணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முக்கியமா ஈசனை உருக்கமா வணங்கி நீ விரதம் இருக்கணும் அப்படின்னதும் ராணியும் சரின்னு சொல்றாங்க. சாமியை கும்பிட்டுட்டு மூணாவது ஓலை சுவடியை எறிகிறாங்க. பார்த்தா சுவடி ராணி கைக்கு வந்துருச்சு. உடனே அந்த சுவடியை வாங்கிட்டு, இங்க பாருமா, அதே ஈசன் எப்போதும் உனக்கு துணையா இருப்பான், நான் சொல்ற மாதிரி பூஜையை பண்ணு. இங்க பாருமா, நீ இன்னைக்கு நைட்டு நல்லபடியா சிவன் ராத்திரி பூஜையை முடிச்சுட்டு நான் எப்படியாச்சும் நாளைக்கு உனக்கு உதவி செய்யறாங்களே அந்த மூவரும் அவங்கள கூப்பிட்டு வச்சு தெற்கு கிழக்கு மேற்கு இந்த மூணு திசையிலையும் நின்று நீ பூஜை பண்ணணும். அப்படி மட்டும் பூஜை பண்ணீன்னா நீ தேடுறியே உன் பொம்மையக்கா அவ வருவா. அதே மாதிரி உன்னை சுத்தி இருக்கிற அந்த துஷ்ட சக்தி இல்லாம போகும் அப்படின்னதும் சரிங்க சாமி அப்படின்னுட்டு ராணி கிளம்பிடுறாங்க. ம இந்த பக்கம் நம்ம சாவித்திரி கிங் தஷ் ஜார்ஜினியா கிட்ட வந்து சொல்றாங்க, அந்த ராணி வந்து பொம்மை இருக்கிற இடத்தையும் கண்டுட்டா, அவளை இப்போ என்னதான் பண்ண போறா அப்படின்னு டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. உடனே ஜார்ஜினியா வந்து மூணு பேரையும் அவங்க கை மேல கையை வச்சு சொன்னதும் மூணு பேரும் வைக்கிறாங்க. பார்த்தா ஜார்ஜினியா வந்து நம்ம ராணிக்கு உதவி பண்றாங்க இல்லையா, பிடாரன் எங்கால நம்பதுரி அந்த பாய் அவங்க மூணு பேரையும் அவங்க உருவத்துல வர வைக்கிறாங்க. இது பார்த்து சாவித்ரி, ஆமா இவங்க இதுல எதுக்கு நீ காமிக்கிற, இவங்க மூணு பேரும் போலியானவங்க. அந்த ராணி இப்போ அந்த சாமியார்கிட்ட இதைத்தான் பேசிட்டு இருந்தா. அந்த மூணு பேரையும் மூணு திசையிலையும் வச்சு பூஜை பண்ணான்னா பொம்மையை வந்து பாத்துருவா, அதே மாதிரி என்னையும் இல்லாம பண்ணிடுவா. ஆனா நான் கிடைக்க விட மாட்டேன். இந்த மூணு பேரும் நானே என் சக்தி மூலமா உருவாக்குனவங்க. இவங்க மூணு பேரும் தான் ராணி கதையை முடிக்க போறாங்க அப்படின்னதும் சாவித்ரி கேங் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா சிவதா சிவராத்திரி பூஜை முடிஞ்சிருது. எல்லாரும் ராணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சாவித்ரி கேங் ஹாப்பி ஆகுறாங்க, ராணியை வந்து ஜார்ஜினியா முடிக்க போறான்னு. அப்படின்னு பார்த்து தர்ஷினி போய் ராணியை அழைச்சிட்டு வராங்க. ராணியை பார்த்து சாவித்ரி கேங் செம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே நம்ம ஜார்ஜினியா வந்து ராணி உருவத்துல வந்திருக்காங்க. இந்த பக்கம் சாவித்ரி ரூம்ல போய் ஏ ஜார்ஜினியா வா அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ஜார்ஜினியா வந்து ராணி உருவத்துல இருக்கிறத பார்த்து சாவித்ரி கேங் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? இப்போ நைட்டு ஃபுல்லா கண் முழிச்சு சிவராத்திரி பூஜையை முடிச்ச ராணி காணாம போனா சித்தா தேட ஆரம்பிப்பான். பல கேள்விகள் எழும். அதான் வீட்டுல யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நானே ராணி உருவத்துல இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தால ராணி கதை முடிய போகுது அப்படின்னதும் சாவித்ரி கேங் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் ராணி வந்து பூஜை பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து நம்பூதிரி வீட்டை போய் நடந்த விஷயத்த சொன்னதும் ஜார்ஜினியா வந்து ஜார்ஜினியா தான் நம்பூதிரி வடிவத்துல இருக்காங்க. உடனே அவங்களும் சரிங்கிறாங்க. அதே மாதிரி பாய்கிட்டேயும் போறாங்க. அந்த பாயும் வந்து நம்ம ஜார்ஜினியா தான். அந்த பாயும் சரின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பிடாரங்கிட்ட போறாங்க. அவனும் வந்து ஜார்ஜினியா தான், அவங்களும் சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் ராணி ஒரு இடத்துல பூஜைக்குரிய ஏற்பாடுகளை பண்ணி வச்சிருக்காங்க. அப்படின்னு பார்த்து இவங்க மூணு பேரும் வந்து என்னம்மா பூஜைக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டே அப்படின்னதும், ஆமா சாமி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னதும், இங்க பாருங்கம்மா இந்த பூஜை நடக்கணும்னா முழு திசையும் பூரணமா பூர்த்தி அடையணும். இந்த வடக்கு திசை மட்டும் காலியா இருக்கு, வா வடக்கு திசையில வந்து நில்லு அப்படின்னதும், இல்ல சாமி என்கிட்ட சொன்ன சாமியாரு வடக்கு திசை பக்கம் போகக்கூடாதுன்னு தான் சொன்னாரு அப்படின்னதும், முழுசா அவரு எதையும் உன்கிட்ட சொல்லிருக்க மாட்டாரு வாமா அப்படின்னு வற்புறுத்திட்டு இருக்காங்க ஜார்ஜினியா உருவத்துல இருக்கிற நம்பூதிரி. உடனே அந்த இடத்துல ஜார்ஜினியா யோசிக்கிறாங்க, ஏய் நீ விடத்த வரணும்டி, என்னோட சக்தி வந்து வடக்கு திசை மட்டும் தாண்டி வேலை செய்யும் வா அப்படின்னு ஆக்ரோஷமா கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ராணி யோசிச்சு பாக்குறாங்க. சாமியார் கடைசியா ராணி கிட்ட சொல்லியிருப்பாங்க, எக்காரணத்தை கொண்டும் நீ வடக்கு திசை பக்கமே போக கூடாதுமா, நீ இந்த பூஜையை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தடுத்து நிறுத்துறதுக்கு துஷ்ட சக்திகள் வரும். அதுங்களோட சக்தி வந்து வடக்கு திசையில மட்டும்தான் வேலை செய்யும். முக்கியமா அந்த இயற்கை எல்லாத்தையும் சூழ்ந்துதான் இந்த பூஜையே நடக்க போகுது. அப்போ அந்த கோம குண்டத்துல மிளகா விழும். ஆனா மனசார ஈசனை நினைச்சு பூஜை பண்ற நல்லவங்களுக்கு அந்த புகை எதுவும் பண்ணாது. மற்ற தூய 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 சக்தியோட வேலை செய்கிற பூஜை செய்கிற அந்த ஆட்களோட முகத்தையே வந்து கிழிச்சிருமா. சொல்லப்போனால் துஷ்ட சக்தியெல்லாம் அந்த புகை அழிச்சிரும் அழிச்சிரும். அதனால நீ தைரியமாக இந்த பூஜையை பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே இது எல்லாத்தையும் ராணி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த எபிசோட் வந்து.